கமல் சாரோட பேனரு அதெல்லாம் கிழிச்சதெல்லாம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நான் நீங்க நானும் வேற இல்ல அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சாரு. அது நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க இல்லையா? அப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுதான், மொழி பிரச்சனையே இல்ல அப்படின்னு சொல்லி தட்டு. நேத்து பாத்தீங்கன்னாக்க Thug Life அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக கமல் சாரும் சிம்பு சாரும் பெங்களூர் போயிருந்தாங்க, கர்நாடகா மாநிலத்துக்கு. அந்த இடத்துல வந்து கமல் சாரோட பேனரு அதெல்லாம் கிழிச்சதெல்லாம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. அது ஏன் அப்படின்னாக்க, உலக நாயகன் விண்வெளி நாயகன் அப்படி போன ஒருத்தர் அந்த மொழி பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து எனக்கு, ஏன்னா இதை இதை நான் பேசுறதுக்கு தகுதியானவனா இல்லை எனக்கு வயசு பத்துமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா மொழி பிரச்சனையை தயவு செஞ்சு சினிமாக்குள்ள கொண்டு வர வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அது வந்து நீங்க கமல் சார்ட்ட தனிப்பட்ட முறையில அது என்னவோ அது பேசி தீர்த்துக்கலாம். ஏன்னா கோடிக்கணக்கில் பணம் போட்டு அதுக்கு Mani Ratnam sir, Simbu sir, Kamal sir, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த படத்தை வந்து இன்னைக்கு கர்நாடகால நாங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கன்ன கன்னட ரக்ஷண வேதிக்க அமைப்போட தலைவர் திரு பிரவீன் ஷெட்டி அவர்களும், கர்நாடக பாஜக தலைவர் திரு விஜயேந்திர எடியூரப்பா அவர்களும் சில அறிக்கையை கொடுத்திருக்காங்க. சார், உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன் சார். அதற்கு காரணம், Thug Life படத்துல என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல எஸ்டிஆரோட ரசிகன் சார்பாகவும், அது மட்டும் இல்ல தமிழ் மக்கள் மீதும் கன்னட மக்கள் மீதும் அலாதி பிரியம் கொண்டவன் நானு. ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். கர்நாடகா பிரச்சனையில காவேரி பிரச்சனை வந்தப்போ அன்னைக்கு இருந்த முதலமைச்சர்களும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, கர்நாடகா முதலமைச்சரும் சரி, அவங்களுக்கே எப்படி டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம ஒரு ஒரு கன்ஃபியூஸான நிலைமை. எல்லையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு ஒரு பதட்டம் அப்படி இருந்துச்சு. நீங்க வந்து அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க நியூஸ்ல. ஆனால் என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நான் நீங்க நானும் வேற இல்ல அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சாரு. அது நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க இல்லையா? அப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுதான், மொழி பிரச்சனையே இல்ல அப்படின்னு சொல்லி தட்டுங்க பிளீஸ்.
அப்படி அந்த சிறு வயது அப்ப வந்து நிறைய பேர் கூட கமெண்ட்ல சொல்லுவாங்க, இவர் என்ன சின்ன பையன், இவர் என்ன கிளாஸ்ல தண்ணி எடுத்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் அவர் தண்ணி எடுத்து காமிச்சு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்க, எங்கள் மீது அன்பு இருந்தாக்க நீங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சொன்ன ஒரு வீடியோ, அந்த நீங்க எல்லாம் வேணா சொல்லலாம், விரலாட்டுற பையன், விரல விட்டு ஆட்டுற பையன் அப்படின்னு. அந்த தம்பி உம் அன்னைக்கு அந்த வயசுல நீங்க எல்லாரும் கேலியும் கிண்டலுமாக நினைச்சிட்டு இருக்கீங்களே, எஸ்டிஆர் அவர்கள், சிலம்பரசன் அவர்கள் அன்னைக்கு அவருடைய மூளைக்கு எட்டினது அதை சொல்லி ரெண்டு பேரும் வேற இல்ல அப்படின்னு சொல்லி அது எல்லாருக்கும் உணர்த்தி ஒரு ஒரு சுமூகமான முடிவுக்காக கொண்டு வந்தார் இல்லையா? அந்த எஸ்டிஆர் நடிச்ச அந்த படத்தை தயவு செஞ்சு thug life படத்தை நீங்க கர்நாடகாவில ரிலீஸ் பண்ணணும். இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக எஸ்டிஆர் சிலம்பரசன் அவர்களுக்கு கர்நாடகாவிலும் அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. நீங்க எவ்வளவு போட்டோ பார்த்திருப்பீங்க, எவ்வளவு வீடியோ பார்த்திருப்பீங்க. மொழி பிரச்சனையோ இல்ல வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்கட்டும், சரிங்களா?
வெளில போகாதீங்க.
இதை சினிமாக்குள்ள கொண்டு வர வேண்டாம் அப்படின்றத நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். கர்நாடகா முதலமைச்சர் ஐயா அவர்களே, தயவு செஞ்சு இந்த விஷயத்த, சித்தராமையா சார், தயவு செஞ்சு இந்த விஷயத்த நீங்க கருத்தில் கொண்டு எங்க ரெண்டு பேருக்கும் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடக மக்களுக்கும் உள்ள நட்பை வந்து எதுவும் பிரிச்சிட வேண்டாம். நீங்க பெரியவங்க ஒரு முடிவு பண்ணி இது சினிமால ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கருத்தில் கொண்டு தயவு செய்து தயவு செய்து நீங்க அந்த ஒரு ஒரு பிரச்சனையை முடிவு கொண்டு வந்து வருகின்ற ஜூன் ஐந்தாம் தேதி thug life படத்தை நீங்க கர்நாடகாவிலும் ரிலீஸ் பண்ணோம். அங்க உள்ள சிம்பு சாரோட ரசிகர்களும் கமல் சாரோட ரசிகர்களும் கண்டிப்பாக அந்த படத்தை ஒரு மிகப்பெரிய ஹிட் கொண்டு வருவாங்க. அதுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு தரணும் சார். சிம்பு சாரே சினிமால பாட்டுல கூட சொல்லியிருப்பாரு, நீ நானும் வேறு இல்லடா அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
அண்ணா கேமரா.
அவரே பாட்டிலே கூட அதை சொல்லியிருக்காரு, நீ நானும் வேறு இல்லை அப்படின்னு. தயவு செஞ்சு India is my country, all brothers and sisters, தயவு செஞ்சு தமிழகத்தையும் கர்நாடக மக்களையும் அண்ணன் தம்பி உறவோட, அக்கா தங்கச்சி உறவோட, மாமா மச்சான் உறவோட, சித்தப்பா பெரிய பெரியப்பா உறவோட ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோட இருக்கிறேன் சார். நீங்க அதுக்கு தான் ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்து, நான் வந்து வேற எதுனா சொன்னாக்கா கூல் சுரேஷ் ஏதோ அதை சொல்லிட்டா அதை சொல்லிட்டான்னுவாங்க. ஏன்னா கமல் சார் சொன்னது அது சரியா தவறா என்பது எனக்கு தெரியாது. நான் சொல்வது என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த thug life படம், உலக நாயகன் விண்வெளி நாயகன் நடித்த கமல் சார் நடித்த அந்த thug life படத்தை கர்நாடகாவில ரிலீஸ் பண்ணி அங்க உள்ள ரசிகர்களும் இதை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன் சார்.
அண்ணா டைம் ஆயிடுச்சுண்ணா.
நன்றி.
அண்ணா மோ மோகன் அவர்கள் ஒரு ஒரு சில வார்த்தைகள்.
கடைசியா ஒரு டைலாக் பேச வந்தா மறந்துட்டேன். இல்ல இல்ல அவ்வளவுதான்.
இல்லைண்ணா டைம் ஆயிடுச்சு. அதுக்கு
இல்ல இல்ல அது ஃப்ளோவில் வரதாப்பா அது.
இல்லை, அப்புறம் நம்ம பொறுமையாக யோசிப்போம். நம்ம கூல்னு எதுக்குண்ணா வச்சோம்?
ஆ.